தன் கூட பிறந்த தம்பிக்கு திருமணம் நடக்கக்கூடாதுன்னு பிளான் பண்ற மூணு அக்காக்களும் அவர்களுடைய கணவர்களும். ஏன் இந்த கூட பிறந்த தம்பிக்கே திருமணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? ஏன்னா அந்த தம்பிக்கு வர வேண்டிய ஐந்து கோடி சொத்துக்களுமே இவங்க ஆட்டையை போடலாங்கிற பிளான்ல தான் மூணு அக்காக்களுமே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து இந்த பையனுடைய கூட பிறந்த தம்பியுடைய திருமணத்தை நட நிறுத்தி கூட பிறந்த தம்பியுடைய திருமணத்தை நிறுத்துறதுக்கு ஒவ்வொருத்தரும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இது இவங்க பிளானுக்கு அப்புறமும் அந்த பையனுடைய திருமணம் நடந்துதான் நடக்கலையான்னு முழு வீடியோவை பார்க்கலாம் வாங்க. கதையின் நாயகன் பெயர் விஜயகுமார். இவருக்கு இவர் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான உழைப்பாளி, நல்ல விவசாயி, நல்லா பாடுபடக்கூடியவர். இவங்களுக்கு திருமணம் பண்றதுக்காக இவங்க சொந்தத்திலேயே ஒரு பெண்ணை பாக்குறாங்க. இவருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இவருக்கு நல்லா உழைக்கிறதுனால இவருக்கு பையன்தான் வேணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவா இருந்திருக்காரு. உழைப்புல இவர் வந்து மீஞ்சு அடிச்சுக்கிற காலே இல்லைங்கிற மாதிரி நல்லா காலையில ஆறு மணிலிருந்து நைட்டு எட்டு ஒன்பது மணி வரைக்குமே தோட்டத்துல நல்லா பாடுபடக்கூடிய நபர். இவர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு பெண் குழந்தை பிறகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரை பண்றாரு ஆண் குழந்தை வேணும்னு. ஆனா இரண்டாவதாவுமே பெண் குழந்தை பிறந்தது. இப்படியே மறுபடியும் ட்ரை பண்றாரு, மூன்றாவதாவுமே பெண் குழந்தை பிறந்தது. இப்படியே மூன்று பெண் குழந்தை பிறந்ததுனால இவரா வந்து வெறுத்துறாரு. மறுபடியும் முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் நாலாவதா தான் ஒரு பையன் பிறக்கிறாங்க. இந்த நாலாவதா பிறந்த பையன் மேல இவருக்கு அதிக அன்பு அதிகமா இருக்கு. அந்த பெண் குழந்தைகள் மேல இல்ல இருக்கிற அன்பை விட இந்த ஆண் குழந்தைங்க மேல அன்பு ஜாஸ்தி. இப்படியே காலங்கள் போயிட்டு இருக்குது. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ் ஸ்டேஜா வளர்றாங்க. ஸ்கூல் போகும்போது அந்த மூன்று பெண் குழந்தைகளுமே அவங்க உள்ளூர்லயே இருக்கிற அரசு பள்ளியில சேர்த்துறாங்க. இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் போற கண்டிஷன் வரும்போது தனியார் பள்ளியில் கொண்டு போய் சேர்த்துறாங்க. அந்த மூன்று பெண்களுமே நல்லா படிக்கிறாங்க. நன்றா படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்க. இந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா அறிவுங்கிறது வந்து ரொம்ப கம்மி, படிப்பறிவு ரொம்ப கம்மி. படிப்பு வந்து என்ன சொல்லி கொடுத்தாலும் அவனுடைய மண்டையில ஏறதே இல்லை. இப்படியே காலங்கள் போயிட்டு இருக்குது. அந்த பெண்களும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் முடிச்சு ஸ்கூல்லயே ஃபர்ஸ்டா வந்து கல்லூரியில போய் சேர்றாங்க. கல்லூரியில சேரும் போதுமே அவங்க எந்த வித தவறான விஷயங்களுக்கு எதுக்குமே போகாம படிப்பு தான் முக்கியம் என்று வேலை படிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் போகும்போதே நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன இருக்கோ அதை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இவன் பண்ண ஆரம்பிக்கிறான். தம் அடிக்கிறதுல இருந்து தண்ணி அடிக்கிறது ஸ்கூல் போகும்போதே ஒரு டென்த் ஸ்டாண்டும் போதே இவன் வந்து எல்லா பழக்கங்களையுமே தெரிஞ்சுக்கிறான். அந்த காலகட்டங்கள்லயும் இவன் எல்லா விஷயங்களும் பண்ணதுனால இவங்க அக்கா அவங்களுக்கு வந்து இவன் மேல டவுட் இருந்தாலும் சொன்னா அவங்க அப்பா கேட்க மாட்டாருன்ட்டு அவங்களுமே வந்து இவன் கூட பிறந்த தம்பியை கண்டிக்கிறது இல்லை. இப்படியே காலங்கள் போயிட்டு இருக்குது. அவனை வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடம் முடிச்சு கல்லூரிக்கு சேர்த்தலாம்னு பிளான் பண்ணும்போது இவன் பள்ளிக்கூடம் போகும்போதே பன்னெண்டாவதுலேயே ஃபெயில் ஆயிடுறான். மறுபடியும் அட்டம் எழுதி அதுக்கப்புறம் தான் பாஸ் ஆகிறான். எவ்வளவோ கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பணம் நிறைய கட்டி கல்லூரியில சேர்த்துறாங்க. இவன் கல்லூரியில் சேர்த்தும் போது கல்லூரிக்கு போறேன்னு சொல்லிட்டு போவானே தவிர கல்லூரியில போய் படிக்கவே மாட்டான். அங்க வந்து என்னென்ன தேவையில்லாத என்னென்ன வேலைகளோ அதை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி காலகட்டங்களே அவங்க பெரிய அக்காவுக்கு வந்து திருமணம் வருது. திருமணம் பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா இவரும் வந்து அதுக்காக பண்ண வந்து சாதாரண இடத்துலையும் கொடுக்கணுங்கிறது கொடுக்கக்கூடாதுங்கிறதுனால நல்ல வசதியாகவும் இருக்கிற பையனாக பார்த்தா ஒவ்வொரு பெண்ணுங்களுக்குமே திருமணம் பண்ணி வைக்கணுங்கிறதுல தெளிவா இருந்திருக்காரு. அந்த திருமணமும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பெண்களுக்குமே ஒரே ஒரு பையனா இருக்கிற மாதிரி இடங்கள் பார்த்து தான் திருமணம் பண்ணி கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு சொத்து நிறைய இருந்திருக்குது. இந்த மாதிரி அந்த பொண்களுக்குமே இவர் ஐம்பது பவுன் நகை போட்டு திருமணம் பண்ணி வைக்கிறார். ஒவ்வொரு பெண்களுக்குமே ஐம்பது பவுன் நகை போட்டு திருமணம் பண்ணி வச்சிருக்காரு. கார் வாங்கி கொடுத்துருக்காரு. இவருனால எல்லா விஷயங்களும் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. அது என்ன காரணத்துக்காக பண்ணி கொடுத்துருக்காருன்னா, இவங்க நாளைக்கு வந்து கூட பிறந்த தம்பி கிட்ட வந்து சொத்துன்னு வந்து நிற்கக்கூடாது, பங்கு கேட்கக்கூடாதுங்கிற விஷயத்துல தெளிவா இருந்திருக்காரு. அதுக்காகத்தான் இவர் எல்லா வேலையிலுமே முன்னாடியே செஞ்சிருக்காரு. இவர் அது எல்லாம் செஞ்சு முடிஞ்ச காலகட்டங்கள் எல்லாமே போகும்போது அவங்க எல்லாருமே திருமணமாகி மூன்று அக்காக்களுமே செட்டில் ஆயிடுறாங்க. அந்த காலகட்டத்தில் இவனும் வந்து கல்லூரி முடிச்சு வேலைக்கு போறேன்னு சொல்லி போறேங்கிற ஸ்டேஜ்ல வரையில, ஆனா இவன் வேலைக்கு போறதில்ல. வேலைக்கு போறேன்னு சொல்லி போட்டு இவனுக்கு எங்கேயும் வேலையும் கிடைக்கிறது இல்லை. இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்பறிவு கம்மிங்கிறதுனால, டிகிரி முடிக்காதனால சும்மா தோட்டத்துல இருந்துட்டே விவசாயம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடலாம். இப்படி காலகட்டங்கள் போயிட்டு இருக்கையில விவசாயம் பண்ற பையனுக்கு வந்து பொண்ணு கொடுக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெண் வீட்டாரும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவன் வந்து ஸ்கூல்ல காலேஜ்ல தவறான பழக்க வழக்கங்கள் நிறைய வச்சிருந்ததுனால இவனை வந்து உள்ளூர்லயோ நெருங்கின சொந்தங்கள் யாருமே வந்து பெண் கொடுக்க விருப்பப்படுறதில்லை. இப்படியே காலங்கள் போயிட்டு இருக்குது. இவங்க அக்கா அவங்களுடைய வீட்டுக்காரர்களும் முயற்சி எடுக்கிறாங்க. பெரிய அக்காவும் அவங்க வீட்டுக்காரருமே அவங்க வீட்டுக்காரர் சைடுல இருந்து நெருங்கின சொந்தத்துல ஒரு நல்ல பெண்ணா பார்த்து திருமணத்துக்காக ஏற்பாடு பண்றாங்க. ஜாதகம் பொறுத்து எல்லாமே பாக்குறாங்க. எல்லா சைட்லுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருந்திருக்கு. ஏன்னா அங்கேயும் ஒரே பெண்ணு, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பையனுக்கு வீடு நல்லா எடுத்து கொடுத்துருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே சொல்லி பெரிய அக்காவும் அவங்க வீட்டுக்காரரும் சேர்ந்து முன்னாடி நின்று இந்த முயற்சி எடுத்து எல்லா வேலையும் நடக்குது. அப்படியே ஒரு ஒரு மாசம் போயிட்டு இருக்கையில பெண் வீட்டுல இருந்து ஒரு ஃபோன் கால் வந்து எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி மட்டும் சொல்லிட்டு தகவலை கட் பண்ணிடுறாங்க. இதே மாதிரி ரெண்டாவது அக்காவும் அவங்க அலைன்ஸ் பாக்குறாங்க. அவங்க நெருங்கின சொந்தத்துல இருந்து பார்க்கும்போது அதே மாதிரி எல்லா காலகட்டங்களும் போயிட்டு இருக்குது. அதே திருப்பி வந்து ஒரு மாசம் ஆனதுக்கு அப்புறம் திருப்பி வந்து திருமணம் நிற்குது. அதே மாதிரி தான் மூணாவது அக்காவும் அவங்க நெருங்கின சொந்தத்துல இருந்து திருமணம் பார்க்கறதுக்காக ஒரு நல்ல பெண்ணை பார்த்து கூட்டு வராங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி காலகட்டத்துல ஒரு மாசத்துக்கு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துலயே திருமணம் நிற்கிது. இது எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துல நிக்கிறது வந்து இந்த பையனுடைய அப்பாவுக்கு டவுட் ஆக ஆரம்பிக்குது. ஏன் என்ன காரணம்னு மூணு பேர்த்தையும் கூப்பிட்டு விசாரிக்கும் போது இவங்களை வந்து பாத்தீங்கன்னா நாங்க முயற்சியெல்லாம் எடுத்தோம், ஆனா பெண் வீட்டு சைட்ல போய் யாரும் வந்து மச்சனை பத்தி தவறா பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இங்க லோக்கல்ல வந்து நிறைய பெண்களோட தொடர்பு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி இது பண்ணியிருக்காங்க, அதனாலதான் வேண்டான்ட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான காலகட்டத்திலேயே அவங்க வந்து சரி நீ நீங்க மூணு பேருமே சேர்ந்து முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இவங்க மூணு பேருமே அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிறப்போ இந்த பையனும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கான்னா இவங்களோட நெருங்கின ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போயிருக்கான் ஃபங்க்ஷனுக்கு. அந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இவனை பத்தி ஃபுல் டீட்டெயில் விசாரிச்ச ஒரு திருமணமான பெண் வந்து இவங்க கூட வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதுக்கு இவங்கிட்ட இருந்து நம்ம பணம் கறக்கலாம்னு பிளான் பண்றாங்க. அந்த பிளான்ல இவனும் வந்து சிக்கிக்கிறான். அவனும் அந்த திருமணத்துல போய் அந்த ஆண்டி கூட பேசுறான், ஃபோன் நம்பர் வாங்குறான், அவங்க கூட வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்க ஆரம்பிக்கிறான். இவனும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து நிறைய பணங்கள் நகைகள் எல்லாமே கொண்டு போய் கொடுக்க ஆரம்பிக்கிறான். அதுல வாங்கிட்டு அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா அவங்க லைஃப் நல்லா செட்டில் பண்ணிக்கிறாங்க. இப்படியே வந்து பல ஆண்டுகள் போகுது. அந்த காலகட்டத்திலேயே இவனுக்கு திருமணம் ஏதாவது வந்ததுன்னா அந்த ஆண்டி இவங்க மூணு பேருமே ஓகே பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா இந்த ஆண்டியும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த பையன் வந்து என் கூட தான் ரிலேஷன் இருக்கான், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை ஊர் பூராமே பரப்பி விட்டு இவனுக்கு திருமணமே நடக்கக்கூடாதுங்கிற ஸ்டேஜ்ல அந்த காலகட்டங்கள் போயிட்டு இருக்கு. இதை எல்லாமே நல்லா தெளிவா விசாரிச்சு அவங்க அக்கா அவங்க வீட்டுக்காரர் மூணு பேருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பெண்ணுகிட்ட வந்து டைரக்டா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏமா இப்படி வந்து அவன் உனக்கு திருமணமாகி உனக்கு குழந்தையில தான் இருக்கு, இந்த பையனுக்கு ஏன் இப்படி இது பண்றீங்கன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு வந்து ஒரு பணம் வந்து செட்டில் பண்ணுங்க, நான் வந்து அவனை விட்டு போயிடுறேன், இல்லைன்னா நான் அவனை விட்டு போக மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க ஃபர்ஸ்ட் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து இவங்ககிட்ட இருந்து பணம் வாங்குனது எல்லாமே தெரியும். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வேற வழி இல்லை, இப்போதைக்கு இவனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சியினால அந்த பெண் கேட்கறது ஒரு பெரிய தொகையை வந்து கேட்கறாங்க. ஏன்னா இவங்க கூட இருந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே எவிடன்ஸா எடுத்து வச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் அந்த பெண் மேல வந்து தவறு சொல்ல முடியாது, இவன் மேலதான் தப்பு அப்படிங்கிறதுல வந்து அந்த பண்றதுக்கு அந்த பெண் வந்து ரெடியா இருந்திருக்காங்க. இந்த காலகட்டங்கள் போய்கிட்டு இருக்கிறப்பவே அந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரி வேண்டாம் இனிமேல் இவனை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு ஒதுங்கிக்கிறாங்க. அப்புறம் இந்த பையனுக்கு வந்து திருமணம் பண்ணி பேசலாம்னு வரும்போது இவங்களுடைய நெருங்கின சர்க்கிள் யாருமே வந்து இவனை பத்தி தெரிஞ்சதுனால யாருமே பொண்ணு கொடுக்கல. மூன்று அக்கா வீட்டுக்காரர்கள் உறவினர்களும் கொடுக்கல. அதே மாதிரி புரோக்கர் மூலியமா வர்ற வரங்கள் எதுவுமே கொடுக்கறது இல்லை. இந்த காலகட்டத்தில் இடையிலேயே வந்து இவனுக்கு என்ன ஆகுதுன்னா, இவனோட பழக்க வழக்கங்கள் பணம் காசு நிறைய இருக்கிறதுனால இவன் கூட வந்து இல்லீகலா எப்படி எல்லாம் பழக்க வழக்கம் வச்சுக்கலாம்னு பயங்களே வந்து இவங்ககிட்ட போனோம்னா சரக்கு அடிக்கலாம், தன் தம் அடிக்கலாம், கஞ்சா எல்லா விஷயங்களுமே இவங்ககிட்ட கிடைக்குங்கிறதுனால இவங்க கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கள் வச்சிருந்தாங்க. இதுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க. இவனை ஒவ்வொரு விஷயமா அவங்க எல்லாருமே வெளியே கொண்டு வரலாம் நிறைய முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா அந்த எல்லா முயற்சியிலுமே அவங்க வந்து தோல்விதான் முடியுதே தவிர இவனுக்கு வந்து சாதகமா முடியவே மாட்டேங்குது. இப்படியே வந்து இவனுக்கு ஸ்டேஜ் வயசு ஆகிட்டே இருக்குது. முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் வந்துருச்சு. நாற்பது வயசு வரையில தான் அவனுக்கே வந்து சில உடல் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு இருந்தா மட்டும்தான் அவனுடைய நடவடிக்கையிலேயே நடக்க ஆரம்பிக்குது. இந்த காலகட்டம் அவனுடைய இறுதி காலகட்டமா மாறுமா மாறாதாங்கிறத அந்த உடன் பிறந்த சகோதரிகள் வந்து அவனை ஒரு நல்ல ஹோம்ல சேர்த்தி அவனை திருப்பி கொண்டு வந்து மீண்டும் வேறு பக்கம் திருமணம் செய்து வச்சாங்கன்னா அந்த பையனுடைய வாழ்க்கை வேறு நிலைக்கு மாறும். இது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இங்கே பதிவிடுங்கள்.